அம்பரீசனை போல் நாம் செய்யாத குற்றத்தையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் கேள்வி. Okay, karma and I am all. So இந்த ரெண்டு நாலேஜ் பிரதானமாக இன்னைக்கு வந்த ஆன்சர்ஸு. அதை நான் டீட்டெயில் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்சரை மட்டும் சொல்லிடுறேன். It's easiest and simple to follow. சரியா? நிறைய பேர்கிட்ட இதை சொல்கிறது உண்டு. ஈஸியாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, மனப்பூர்வமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய மேட்ரு. சும்மா வந்து அவனுக்காக சரி அப்படின்னு சொல்றது இல்லை, மனப்பூர்வம். ஏன்னா அம்பரீஷன் கதையில கே பார்த்தீங்க அப்படின்னா, துர்வாசர் வந்து இவனை கோவிச்சுக்கும் போது நீ தப்பு பண்ணிட்டேடா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ரியல்லா ஐயோ நான் பண்ண தப்புக்கு ஏதாவது எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியல்லா ஃபீல் பண்ணி அவர் வந்து கேட்பார். ஸோ அந்த feeling is very very important அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது எப்படிங்க வரும்? தப்பு பண்ணினாலே வர மாட்டேங்குது. இப்போ நீங்க பண்ணாத தப்புக்கு இப்போ ரியல்லா எங்கேருந்து ஃபீல் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கொடுக்குற டிப்ஸ் என்னன்னா, தப்பு பண்ணியிருப்போம், தப்பு பண்றோம், தப்பு தான் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணணும் அப்படின்னு. அம்பரீஷன் அதாங்க பண்ணான். ஏங்க மேட்ரு என்ன, ஒரு மிகப்பெரிய மகான் வந்திருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறது, தீர்த்தத்தை குடிச்சாலும் நான் விரதத்தை முடிச்சேன் அப்படிங்கிறது உண்மைதானே. சரியா? அப்போ it's point of vision அப்படி தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. It's point of நண்பர்களுக்குள்ள கூட உங்களால முடியல முடியலன்னு சொல்றதுக்கு ரீசன் என்ன? Each one is unique in this வேர்ல்டுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் விஷன் இருக்கும். அவனுடைய விஷன்ல அவன் திங்க் பண்றான், அவனுடைய விஷன்ல அவனுக்கு இதுதான் சரின்னு படுது, அவனுக்கு குற்றமா தெரியுது, அவனுடைய விஷன்ல இருந்து நீ குற்றவாளி அப்படிங்கிறான். அது உண்மைதானுங்க. அந்த விஷன்ல இருந்து நீங்களும் பாத்தீங்கன்னா உண்மைன்னு உங்களுக்கே புரியுங்க. இந்த மரமண்டை இருக்க அது என் விஷன்லயே உட்கார்ந்து இருக்கிறது. அம்பரீஷன் தெளிவா என்ன பண்றான்னா அப்படியே துர்வாசர் விஷனுக்குள்ள போயிட்டாங்க. அதனால மனப்பூர்வம் அக்செப்ட் பண்றான்னு என்ன அர்த்தம்? ஆமா கரெக்ட் தான். ஒரு பெரிய மகான் சொல்லிட்டு போனாரு, நான் வந்து அவர் பேச்சை கேட்காம நான் தீர்த்தத்தை குடிச்சேன். இந்த பக்கம் குலகுரு சொன்னாரு, குலகுரு சொல்லித்தான் நான் குடிச்சேன், நானா குடிக்கல, அவர்கிட்ட கேட்டுத்தான் குடிச்சேன். இந்த மண்ணாங்கட்டி விஷயம் எல்லாம் வேண்டாங்கிற நான். உங்க சைடு பாயிண்ட் ஆஃப் விஷனை தயவு செய்து தூக்கி குப்பையில போடுங்க. எதிராளுடைய விஷனுக்குள்ள போனீங்கன்னா ரொம்ப ஈஸி அக்செப்ட் பண்றது அப்படிங்கிற நான். இப்ப இவர் தன்னுடைய விஷனுக்குள்ளேயே போகல. இவர் வந்து எவ்வளவு உண்மையிலேயே, ஏன்னா உண்மையிலேயே இவர் வந்து துர்வாசர் மேல மரியாதை வச்சிருக்காருங்கிறதெல்லாம் உண்மைதான். அவரை அவமரியாதை பண்ணணுன்றதோ அவமானப்படுத்தணுன்றதோ நோக்கம் கிடையாது. இன்டென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா அம்பரீஷனை பார்க்க சொன்னீங்கன்னா நான் நூறு பாயிண்ட் கொடுப்பேன், வேண்டாங்கிறேன். இப்ப நீங்க அந்த மாதிரி பாயிண்ட் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா துர்வாசரை தான் குற்றம் பார்த்துட்டு இருப்பீங்க.
இந்த விஷயம் தூக்கி ஓரங்கட்டு. இப்ப அவர் குற்றவாளின்னு உன்னை குற்றம் சொல்றாருன்னா அவர் விஷனுக்குள்ள போய் பாரு. அவர் விஷனுக்குள்ள போய் பார்த்தா அவர் சொன்னது உண்மைதானே. அந்த விஷனுக்குள்ள போனதுனாலதான் துர்வாசர் ஐ மீன் அம்பரீஷன் வந்து அப்படியே ஏத்துக்கிறாங்க, மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு தண்டனை கொடுங்க, எனக்கு கொலை பண்ணுங்கன்னு சொல்லி தயாரா தலை குனிகிறான் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு ஹோல் ஹார்ட்டட்னஸ், அந்த மனப்பூர்வமான ஒரு ஃபீலிங் எங்கேருந்து வரும் அப்படின்னா நீங்க அந்த விஷனுக்குள்ள போய் பாருங்க. இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. பாயிண்ட் நம்பர் டூ, நீங்க எல்லாம் ஞானி ஆயிட்டீங்களா? ஏங்க அவங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் குற்றம் சொல்லட்டும் உங்களை, அதுல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் டெஃபினட்டா உங்ககிட்ட இருக்கும். அவர்கள் ஒரு குற்றத்தை சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த குற்றம் அவர்கள் நினைக்கின்ற அளவுக்கு உங்ககிட்ட இல்லைனாலும் கண்டிப்பா இல்லைன்னு எப்படி நீங்க முடிவு பண்ணுவீங்க? கண்டிப்பா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் அது இருக்கும்ல, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்க. ஸோ ஆமா, அவர் வந்து இந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு, நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு தெரியலன்றதை மட்டும் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை, அவர் நினைக்கிறதுல ஒரு போர்ஷன் ஒரு பர்சன்டேஜ் உண்மைன்னாலே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதானே. ஆமாங்க, எனக்குள்ளேயும் ஒரு ஒரு ஓரத்துல இருக்கு, அதை அவங்க கிட்ட சொல்ல வேணாம். நீங்க நினைக்கிற அளவுக்கு இல்லை, ஆனா கொஞ்சம் இருக்குன்னு அங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், நீங்க ஃபீல் பண்ணுங்க போதும். அவர் ஏன்னா ஒரு ஒரு சின்ன குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஜூம் லென்ஸ் போட்டு காட்டினா சந்தோஷப்பட வேண்டியதானே. அங்க நீங்க ஜூம் போட்டு காட்டுறீங்க, அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க, என்கிட்ட குட்டியா தான் இருக்குன்னு ஒன்றும் சொல்ல வேணாம். காட்டிட்டாங்கல்ல, காட்டிட்டாங்கன்னா தீர்ந்துட்டு போக வேண்டியதானே, உனக்கு நல்லது தானே பண்ணியிருக்காரு, உங்ககிட்ட அந்த குறை இருக்குன்னு சுட்டி காட்டிட்டாருல்ல, ஏங்க நீ இவ்வளோ குறை எவ்வளோ பெருசா ஜூம் போட்டு காட்டுறாரு, அது ஏன் உனக்கு காட்டினாரா இல்லையா, அது சந்தோஷப்பட வேண்டியதானப்பா. இந்த ஒரு பாயிண்ட் புரிஞ்சாலே கூட ரொம்ப ஈஸியா அக்செப்ட் பண்ணிட்டு சந்தோஷமா நம்மள நம்ம மெருகேற்றிட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லைங்க. அவங்க நம்ம மெருகேற்றுறாங்கன்ற ஃபீலிங்ல அவங்க மேல வெறுப்பே வராதுங்க, ஒரு கோபம் வராது, பயம் வராது, படபட ஐயோ நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்களேன்னு ஒன்றும் அழ வேண்டியது இல்லைங்க. சந்தோஷமா எடுத்துக்கிட்டு நம்மை திருத்த வந்த தெய்வம் இல்லைன்னு பார்க்கணும். நீங்க இந்த பாயிண்ட்டும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. சரியா? எனக்கு தெரிஞ்ச I don't think that it is a difficult process. ரொம்ப ஈஸி. இந்த ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுக்கிட்டா. இதுல என்ன கொடுமைன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே வரலையா, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இந்த பாயிண்ட்டை வர்றதுக்கு என்னங்க கஷ்டம்? ரெண்டு தானே, அவன் விஷனுக்குள்ளதான் போய் பாரு. ஸோ it's very easy அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நமக்குள்ளேயும் குற்றம் இருக்குன்னு நம்புங்களேன். ஏங்க நான் என்ன சொல்லியிருக்கேன், லவ் அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணவே முடியாது. நான் கிருஷ்ணா ஃபீல் பேசும்போது சொல்லுவேன், Krishna never satisfied with his love அப்படின்னு சொல்லுவேன். அவனை விட யாருங்க அன்பு காட்டுறது? But he himself will not be satisfied. நான் இன்னும் அன்பு காட்டலை, இன்னும் அன்புல நிறையணும் நிறையணும் நிறையணுன்ற ஃபீலிங்ல தாங்க பக்தர்கள் இருந்துகிட்டே இருக்காங்க. ஞானதேவரை விட யாருக்கு அன்பு இருக்கும்? But he will never feel that I am fulfilled in my love அப்படின்னு அவர் நினைக்கிறது இல்லை. I have to improve.
உங்க ப்ராசஸ்ல தானே இருக்கு. இப்ப யாராவது குற்றம் சொன்னா என்ன அர்த்தம்? இன்னும் லவ்ல நிறையறதுக்கு வாய்ப்புன்னு பயன்படுத்திக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்களேன்ப்பா. அதை விட்டுக்கிட்டு நான் லவ்ல தான் இருக்கேன் ஆனா ஈகோன்னு சொல்லிட்டாங்கோ அப்படின்னு ஏங்க குறை சொல்லணும்? முற்றிலும் ஞானியான பிறகும் கூட அவர்கள் நம்மை மெருகேற்றிக் கொள்வதற்காக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் போது நம்ம என்னமோ ஒரு பத்து பர்சன்டேஜ் ஞானத்துல வந்திருப்போம், அவங்க அது இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆஹா என்ன இல்லைன்னு சொல்லிட்டாங்களேன்னு குதிக்க ஆரம்பிக்கிறோம். என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, okay. So this is the simplest point I feel. அதனால தயவு செய்து நீங்க உங்க விஷன், உங்க இன்டென்ஷன், நீங்க உங்க சைடு நியாயப்படுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகில நின்னாலும் அம்பரீஷன் ஆக முடியாதுன்னு நான் ஸ்ட்ராங்கா சொல்லிடுறேன். உங்க சைடு நீங்க ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி கிழிக்க வேணாம், நீங்க நல்லவங்க தான் இருக்கட்டும். அவங்க சொன்ன பாயிண்ட் போங்களேன், எதுக்கு உங்க நன்மைக்கு தானே சொல்றாரு, நமக்கு நன்மைக்காக எடுத்துக்கலாம் இல்லைங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா ரிலேஷன்ஷிப்பும் பில்ட் ஆயிடும், உங்கள் நன்மையாக அது போய் முடியும். நீங்க அக்செப்ட் பண்ணும்போது ஆப்போசிட் பர்சன் கூட ரியலைஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து ஒரு குட்டி டாட்டை வந்து பெரிய டாட்டா காட்டட்டும். அந்த இடத்துல thank you for quoting me, நீங்க எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நான் திருத்திக்கிறேன்னு உன் மனசுக்குள்ள அந்த குட்டி டாட்டையும் நீ அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையே இருந்திருக்காது. ஏன் நீ சொல்ற மாதிரி எல்லாம் எனக்கு இவ்வளவு பெரிய டாட் இல்லைன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அங்க என்ன ஆகும்? சுத்த வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ பெரிய டாட்டு இப்போ கண்ணில் தெரியல. இல்லை இப்போ இவ்வளோ பெருசா போட்டு காட்டினாலாவது இவங்களுக்கு புரியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாட்டை பெருசுபடுத்திக்கிட்டே போக, ஐயோ அந்த டாட் அவ்வளோ பெருசு இல்லை, என்கிட்ட குட்டி டாட்டு தான் இருக்குன்னு இவங்க கத்திக்கிட்டே இருக்கு. இது என்லெஸ்ஸா போயிட்டு தான் இருக்கும், என்னைக்கு தீரும் இது? So therefore it's very easy and simplest solution. Try பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா கேளுங்க, ஓகேவா? அதனால உங்களை பற்றி ஆய்வு செய்ய வேண்டாம். அடுத்தவர்கள் சொல்வதில் உண்மைதான், உண்மை, அது உண்மைன்னு ஏத்துக்கோங்க அப்படிங்கிற நான், உண்மைதானே அது என்று அதை ஏற்றுக்கொண்டு அதையும் களைவதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அம்பரீஷன் மாதிரி நம்ம மாற முடியும் என்பது என்னுடைய பதில். பிளஸ் அப்கோர்ஸ் நீங்க சொன்னது சூப்பரான பதில், கர்மா. கர்மாவும் அயமாலும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். சரியா? கர்மான்னா என்ன? நீ போட்டு வச்சது தானடா, நீயே வந்து பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? என்ஜாய் இட்டியா, what ever happens உன்னுடைய கதை தானே, நீ முன்னாடி போட்ட கதை தானே உனக்கு வருது. அதே அயமால போட்டு பாருங்க, நம்ம கற்பனை நான் அனுபவிக்கிறதுக்கு நான் போட்டு வச்ச கற்பனை, இதுல உனக்கே வலிக்குது. வாழ்க்கையின் சுவாரஸ்யத்திற்காக இதை எடுத்துக்கலாமே என்ற அந்த விஷயங்கள் வந்து ரெண்டுமே ஹையஸ்ட் நாலேஜ் இருக்கு நமக்கு, ஹையர் நாலேஜ் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. கிருஷ்ணா ஃபீலு கொஞ்சமா இருக்கு, அண்ணன் விளையாடுறான்னு நினைச்சா என்னங்க வலிக்குது? கிருஷ்ணா ஃபீல் இருக்கு, அயாமால் இருக்கு, கர்மா நாலேஜ் இருக்கு, எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போகட்டும் உட்காந்துக்கிட்டு என்னால முடியல, அம்பரீஷன் மாதிரி எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்னு நம்ம கேள்வி வேற கேட்கிறோம்.
இருக்கிறதுக்கு தான் நான் வருஷ கணக்கில் உட்காந்து ப படிச்சுக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சான்சஸ்லாம் கிடைக்காதுங்க. நமக்கு யாராவது குற்றம் சொல்லணும், அதுவும் இல்லாத குற்றத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இருந்தாதான் நம்மளாம் உருப்பட்டு ஞானி ஆகும். இந்த வாய்ப்பு எனக்கு வேண்டாம், எனக்கு இப்படி சொல்றாங்களேன்னு அவங்கள குற்றம் சொன்னீங்கன்னா நம்ம அதோகதி ஆயிடும். Please don't feel it is சாபமா நினைக்காதீங்க. இது பெரிய வரம், ஆக்சுவல் ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க தான் முன்னேறவே முடியும் என்பதை திட்டவட்டமாக புரிந்து கொள்ளுங்கள். சரியா? வேற என்ன சொல்லலாம்? அப்கோர்ஸ் சார் சொன்ன மாதிரி welcome the difficulties அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கோம். என் வாழ்க்கையில சுவாரஸ்யம் வேணும், அன்புக்கு சோதனை வரணுங்க. ஆனா அன்புல நான் ஜெயிக்கணுங்க. அதுதானங்க வாழ்க்கை. நீ அன்பானவன் அப்படிங்கிறத கத்துக்கிட்டேன், ஒரு கராத்தே வீரன் கத்துக்கிட்டான், கத்துக்கிட்ட விஷயத்தை என்கேஜ் பண்ணணும், இது எக்ஸிக்யூட் பண்ணும்போது தானே த்ரில்லு கிக்கு. வண்டி ஓட்ட கத்துக்கிட்டேன், ஆனா வண்டி ஓட்டவே மாட்டேன்னா அதுல என்ன கத்துக்கிட்டு என்ன பிரயோஜனங்க? அப்போ அன்பென்றால் என்னவென்று உன்னதத்தை புரிந்து கொண்டேன் அப்படின்னா அன்பை சோதிக்கும் பல கருத்துக்கள் வரணுங்க, எதிராக வரணும். ஆனால் நான் அன்பில் நிறைய வேண்டும். எவரையும் குற்றம் காணா அற்புத குணத்தை நான் கொண்டு வரணும்னா அப்ப அவங்க சொல்லும் போது நான் குற்றம் பார்க்காம இருக்கேன்னு தெரியணும்ல. நான் என்ன சிம்பிளா சொல்றேன்னா, எந்த அளவிற்கு உங்களை குற்றம் காண்பதற்கு அனுமதிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் அடுத்தவர்களை குற்றம் காணாமல் இருப்பீர்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் நல்லா தெரியும், குற்றம் பார்க்காம இருந்தா நம்ம ஞானி ஆயிடலாம் அப்படின்னு. ஆனா குற்றம் பார்க்காம இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் உபாயம், உங்களை குற்றம் காண அத்தனை பேருக்கும் அனுமதி கொடுங்கள். இன்ஃபேக்ட் எல்லோரும் என்ன குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க யாரையும் குற்றம் சொல்ல மாட்டீங்க. உறவு முறையார் அவமானப்படுத்தி வரைகளும் இன்னும் இதை மாதிரி மற்ற மானக்கேடுகளும் தனக்கு மிக்க கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்க. யாரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன அப்படி நடத்தணும்னு ஆசைப்படுறான்? ஏன்னா இவன் லவ்ல மிஸ் பண்ணாம இருப்பான்னு இவனுக்கு நம்பிக்கைங்க. என்ன வேணா பண்ணி பாருப்பா, I will never miss my love, I never miss my satisfaction and joy. So என்னுடைய பிளிஸ் லெவல் நான் குறையாம நான் பண்ணி ஜெயிச்சு காட்டுறேன். வாழ்ந்து காட்டுங்களேன். உங்கள் அன்புக்கு உங்கள் ஞானத்திற்கு கிடைத்த அற்புதமான சவாலாக தான் எடுத்துத்தான் பாருங்களேன். சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிஸை, வரங்களை எல்லாம் சாபம் என்று நான் தவிர்த்து கொண்டு முடியலை முடியலை என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் அர்த்தமல்ல. இம்மாதிரியான விஷயங்கள் தான் நம்மை மெருகேற்றி நம்மை விரைவாக ஞானியாக்கும் என்பதெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா நாலேஜுக்கு பஞ்சமே இல்லைங்க. மனமாசூர்ல இருந்து டன் கணக்கான நாலேஜ் இருக்கு. யார் என்ன சொன்னாலும் சந்தோஷங்கிறது எனக்குள்ள இருக்கு. அப்ப நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது எனக்குள்ள இருக்கு அப்படின்னா, லுக்கிங் குட் கிளாஸ் நூறு எக்ஸாம்பிள் வச்சு எடுத்தாச்சு. அடுத்தவன் திட்டினா நமக்கு வலிக்குது. நீ க்ளோஸ் ஃப்ரெண்டே திட்டுறானே, க்ளோஸ் ஃப்ரெண்டு தானடா திட்டுறான், நீ எவனோ திட்டுறானா?
அவன் எப்படி திட்டலாம், எவனோ திட்டினா ஒரு கேள்வி. க்ளோஸ் ஃப்ரெண்டே திட்டுறானே, க்ளோஸ் ஃப்ரெண்ட்னா நீயும் உன்னையும் நீயும் அவனும் ஒண்ணு. இன்னும் நீ திட்டினா இதுல ஏன் வலிக்குது? அங்க கூட ஈகோ வந்து தொலைக்குது. என்ன பண்ண சொல்றீங்க? அப்போ ஈகோ இல்லைன்னா ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ஏன் ஃப்ரெண்டு என்ன திட்டுறான், இன்னொருத்த வந்து சொல்லணும், ஏய் உன்னை பத்தி அவன் என்னென்னலாம் சொல்றான், டேய் விட்றா, என் ஃப்ரெண்டு தானடா, என் ஃப்ரெண்டு என்னை பத்தி சொல்லாம வேற யாரை பத்தி இல்லை இப்படி இப்படி எல்லாம் சொல்றாடா, இருக்கட்டும். நம்ம அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோங்க. பாத்தியா என் மேல எவ்வளோ லவ், என்கிட்ட நேரடியா சொல்லாம உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கான் அப்படின்னா அவன் நான் புண்பட்டு விடுகணும் அப்படின்றதுக்காக உங்ககிட்ட வந்து சொல்றேன், பாசிட்டிவா பாருங்கன்னு எவ்வளவோ விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சுங்க. ஃப்ரெண்டா பார்த்து ஏன் ஃப்ரெண்டு டான்ற ஃபீலிங்ல இருங்க. எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் கூட முடியல முடியல அப்படின்னுட்டோ, அல்லது ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டோ, அல்லது அடுத்தவங்களை குற்றம் பார்த்துட்டு அடுத்தவங்களை நீங்க டிஃபென்ஸ் பண்றது மோசமான வியாதி. அம்பரீஷன் ஆகணும்னு அம்பரீஷன் டிஃபென்ஸ் பண்ணணும்னு லட்சம் பாயிண்ட் அடிக்கலாம். நான் தப்பு பண்ணல, நான் அம்பரீஷன் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சான்னா லட்சம் பாயிண்ட் அடுக்கலாங்க. டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கும் போதே நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். அம்பரீஷன் ஆகணும்னா தயவு செய்து டிஃபென்ஸ் பண்ணாதீங்க. டிஃபென்ஸ்னா உங்களை நிரூபிக்காதீர்கள், நான் நல்லவள் தான் என்று தயவு செய்து நிரூபிக்காதீர்கள். அக்செப்ட் ஸ்ட்ரைட்டவே பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டவே நம்ம ஞானி தாங்க. So make use it as an opportunity. வாய்ப்பை தயவு செய்து இந்த மாதிரி வரணும் வரணும்னு எதிர்பாருங்க. வரும்போது அம்பரீஷனாக மாறினால் அடுத்த கணம் நாம் ஞானிதான் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.